என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 37 இறைவார்த்தை 23. தாம் உவகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இறைவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது, அவர் விரும்புகின்ற மனிதருடைய நடத்தை என்றால் ஆண்டவருடைய சித்தப்படி வாழுகின்ற மனிதருடைய நடத்தைகளை, நடைகளை இறைவன் உறுதிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றாராம். அவர்களுடைய காலடிகள் எந்த இடத்திலும் சறுக்காதபடி ஆண்டவருடைய தூதர்கள் அவர்களை தாங்கிக் கொள்வார்களாம். அவர்கள் வீழ்ந்தாலும் விழுந்து கிடப்பதில்லை. உடனடியாக ஆண்டவரின் வலது கரம் அவர்களை தாங்கி தூக்கி நடத்துகின்றதாம். இறைவன் நமக்கு இந்த நாளில் கொடுக்கின்ற வார்த்தை, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்வு நாம் வாழ வேண்டும். நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது எந்த இடத்திலும் நாம் இடறி விழாதபடி இறைவன் நம்மை காத்து கொள்வார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.